Mind Blowing Vellore.
ஆடி மாத நாயகியே கருமாரி தாயே, பெரியம்மை நோயில் இருந்து காப்பாய் நீயே. ஞான சக்தி கிரியா சக்தி கருமாரி தாயே, புவனத்தை காப்பாய் நீயே. அகமுடையவர்கள் வணங்கும் கருமாரி தாயே, சூரியனின் சவிதனியே. சூரியனே தவறை உணர்ந்த வைத்த கருமாரி தாயே, சூரியனே பக்தியால் புரிந்தவன் நீயே. திருமாலின் தங்கையான கருமாரி தாயே, எட்டு திசையில் நின்று கரமளிப்பவள் நீயே. கருமாரி ஆதி பராசக்தி ரேணுகா மாரி மாரியம்மன் ரேணுகாம்பாள் பிரம்மராம்ப மாரியம்மா திகை ஜெகன்மாதா சர்வேஸ்வரி திருவேற்காடு அம்மன் ஈஸ்வரி தாயே. ஆடி மாத நாயகியே கருமாரி தாயே, பெரியம்மை நோயில் இருந்து காப்பாய் நீயே. ஞான சக்தி கிரியா சக்தி கருமாரி தாயே, புவனத்தை காப்பாய் நீயே. அகமுடையவர்கள் வணங்கும் கருமாரி தாயே, சூரியனின் சவிதனியே. சூரியனே தவறை உணர்ந்த வைத்த கருமாரி தாயே, சூரியனே பக்தியால் புரிந்தவன் நீயே. திருமாலின் தங்கையான கருமாரி தாயே, தெற்கு திசையில் நின்று வரமளிப்பவள் நீயே. ஆடி மாத நாயகியே கருமாரி தாயே, பெரியம்மை நோயில் இருந்து காப்பாய் நீயே. ஞான சக்தி கிரியா சக்தி கருமாரி தாயே, புவனத்தை காப்பாய் நீயே. அகமுடையவர்கள் வணங்கும் கருமாரி தாயே, சூரியனின் சவிதனியே. சூரியனே தவறை உணர்ந்த வைத்த கருமாரி தாயே, சூரியனே பக்தியால் புரிந்தவன் நீயே. திருமாலின் தங்கையான கருமாரி தாயே, எட்டு திசையில் நின்று கரமளிப்பவள் நீயே.
ஓம் சக்தி பராசக்தி சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயை நமோ நமஹா. நமது வேலூர் டிட்டர்லைன் ஸ்ரீதேவி கருமாரியம்மனுடைய ஆலயத்திலே பிரதி மாதம் அமாவாசையிலே மாலை நேரத்திலே அம்பாளுக்கு டோலோத்சவம் என்று சொல்லக்கூடிய ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சியானது பிரதி மாதமும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பு. அதுல கார்த்திகை மாதம் அமாவாசை மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசை. எல்லா விதமான சாபங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமாவாசை. பித்ரு சாபங்கள் முதலான அனைத்து சாபங்களும் இந்த கார்த்திகை மாத அமாவாசத்திலே அம்பாளை வழிபடும் போது நம்மளுக்கு நிவர்த்தி ஆகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த டோலோத்சவம், இந்த ஊஞ்சல் உற்சவத்துக்கே ஒரு சிறப்பு இருக்கின்றது. ஊஞ்சல் என்றாலே அம்பாள் எதற்காக அந்த ஊஞ்சல் ஆடுகின்றோம்னா அந்த காற்றுக்காக தான் ஆடுகின்றோம். பஞ்சபூதத்துக்கும் ஒரு சக்தி இருக்கு. நிலத்துக்கு ஒரு சக்தி இருக்கு, நீருக்கு ஒரு சக்தி இருக்கு, நெருப்புக்கு ஒரு சக்தி இருக்கு, காற்றுக்கு ஒரு சக்தி இருக்கு, ஆகாயத்துக்கு ஒரு சக்தி இருக்கு. எல்லாத்துக்குமே நல்லது செய்யக்கூடிய சக்தி இருக்கு, கெட்டது செய்யக்கூடிய சக்தி இருக்கு. அது மாதிரி காத்துக்கு நல்லதும் செய்ய முடியும், கெட்டதும் செய்ய முடியும். அந்த கெட்டதை நீக்கி நல்லதை செய்யக்கூடிய காற்று தான் இந்த அம்பாளுக்கு இந்த ஊஞ்சல் ஆடுகின்ற காற்று. இந்த காத்து மூலியமாக எல்லா விதமான திருஷ்டிகள் நிவர்த்தி ஆகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏவல், பில்லி, சூனியம் என்று சொல்லக்கூடிய மனிதருக்கு ஆகாத செயல்களை செய்யக்கூடிய ஒரு சக்திகளையும் அம்பாள் இந்த ஊஞ்சல் ஆடி அந்த காற்றிலே நிவர்த்தி செய்கின்றார். அப்பேற்பட்ட ஒரு சக்தி இந்த அமாவாசையில சிறப்பு. மற்ற நாள்ல ஊஞ்சல் ஆடுறதோட அமாவாசைக்கு எல்லாத்துக்கும் வீரியம் ஜாஸ்தியானது. அந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒரு சக்தி இருக்கின்றது. அமாவாசையில எல்லாத்துக்கும் வீரியம் ஜாஸ்தி. அது மாதிரி தீய வீரியங்களும் ஜாஸ்தியாகும். அது நல்ல வீரியங்கள் மூலியமாக அதை அடக்கக்கூடிய சக்தி சாட்சாத் பராசக்தியாக விளங்கக்கூடிய தேவி கருமாரியம்மனுக்கு இருக்கின்றது. அந்த தேவி கருமாரியம்மன் ஊஞ்சல் உற்சவத்தை யாரெல்லாம் பார்க்கின்றார்களோ, அந்த காற்று யார் மூலியமா படுகின்றதோ அவங்களுக்கு எல்லா விதமான துஷ்ட சக்திகளிலிருந்து நிவர்த்தியாகி நல்ல அனுகிரகத்தை செய்யக்கூடிய அனுகிரகம் இந்த ஊஞ்சல் உற்சவம். இந்த ஊஞ்சல் உற்சவம் பிரதி மாதம் நடந்திருந்தாலும் இந்த மாதம் என்ன ஒரு சிறப்புன்னா, Mind Blowing Vellore அந்த ஒரு யூடியூப் சேனல் எல்லாருக்கும் பிரதிபலிக்கக்கூடிய இருக்கின்றார்கள். ஆகையால் எல்லாரும் இந்த பார்க்குற எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் கிடைத்து தீய சக்தியிலிருந்து விலகி நல்ல அனுகிரகத்தை அம்பாள் கிட்ட பெறணும்னு இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சக்தி.